ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, நம்ம ஞான சக்தி டிவிக்கு வந்த ஒரு கமெண்ட், அதுக்குண்டான பதிலை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். ரூபன் 1261 அப்படின்ற ஐடியிலிருந்து ஒரு கேள்வி. ஐயா, நான் ஆன்மீகத்தில் ஆர்வம் உள்ளது, ஆனால் அசைவம் சாப்பிடாமல் இருப்பது எப்படி ஐயா? நாம் இதற்கு தெளிவுபட பதில் சொல்லணும் அப்படின்னா, ஆசான் அகத்தியர் திருவடியை சாட்சி வச்சு சொல்லக்கூடிய இந்த விஷயம் எல்லோருக்குமே கடினமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அசைவ பிரியர்களுக்கு இது கடினமாக இருக்கும். ஒரு காலகட்டத்தில் நானே அசைவம் சாப்பிட்டவன் தான் அதை ஆசான் அகத்தியர் சுத்த சைவ நெறிமுறைக்கு நம்மளை மாற்றி வச்சுருக்காங்க. அன்னை ஆதி அங்காள பரமேஸ்வரர் அவர்கள் திருவடியில் கூட நான் இதை பிரார்த்தனையாக வைத்தேன். சித்தர்களிடம் பூஜையில் தொடர்ந்து பணிந்து வேண்டிக்கிட்டே வரணும் அப்படின்னு நம்ம பதில் சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு தடவையும் Non- Veg சாப்பிட்றதுக்கு முன்னாடி அப்படியே Non- Veg தட்டிலே வச்சுக்கிட்டு கூட, அகத்தீசா, நந்தீசா, போக மகரிஷி ஐயா, நீங்கள்லாம் அறிவில் தெளிவு பெற்றவர்கள் ஐயா, எண்ணிலா கோடி சித்தர்களும் அகத்தீசா உங்கள் திருவடியை பூஜை செய்து உங்கள் நாமத்தை சொல்லி இந்த உலகத்தில் சித்தகதி சிவகதியை அனுபவத்தில் உணர்ந்து சித்தர்களாக மாறி இருக்கிறார்கள். முதல்ல அந்த தகுதியை அடைவதற்கு சைவ நெறிக்கு மாறணும், வள்ளல் பெருமானினுடைய சுத்த சன்மார்க்கத்திற்கு மாறணும். அப்படி மாறுகின்ற எண்ணம் எனக்கு இருக்குது. ஆனால் அந்த எண்ணத்திற்கு தடையாக நான் ருசியில் அடிமையாகி இருக்கிறேன். அருள் கூர்ந்து இந்த அசைவ ருசியிலிருந்து என்னை விடுவிச்சு கொடுங்க. சைவ நெறிக்கு நான் மாறி நிற்கிறதுக்கு எனக்கு ஆற்றலையும் அதிகாரத்தையும் பலத்தையும் கொடுங்க. நான் மனசில் நினைக்கிறேன் விட்டேன்னு, ஆனால் அந்த நான் ருசி என்ன அடிமையாக்கிடுது. தயவுசெய்து காப்பாற்றி கொடுங்க அகத்தீசா. உங்கள் திருவடியை பற்று வணங்கி தொழுது வேண்டிக்கிறேன். எனக்கு சைவ நெறிமுறையில் சத்தியமாக ஈடுபடுவதற்கு வாய்ப்பை தாருங்க, என்னை ஈடுபடுத்தி காத்து ரட்சித்தருளுங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டே வருகின்ற பொழுது நிச்சயமாக அசைவம் நம்மளை விட்டு நீங்கி போயிடும். வேண்ட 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 ஆசான் அகத்தியர் பார்த்து, என்னப்பா அவன் நல்ல விஷயத்தை கேட்குறானேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அருள் தருவார்கள், அருள் செய்வார்கள். இப்படியாகத்தான் நாம் சைவ நெறிக்கு மாறுவதற்கு முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.